இந்த சங்கிகளும் பிஜேபி காரங்களும் கொஞ்சம் ஓவரா தான் போறாங்க. எதுக்கு இப்ப எல்லாரும் எம் கே ஸ்டாலினுக்கும் ராகுல் காந்திக்கும் நன்றி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா இந்த பீகார் எலெக்ஷன்ல ஜெயிச்சதுக்கு நீங்க கொண்டாடுறதுக்காக எதுக்கு அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்றீங்க அப்படின்ற கேள்வியை நம்ம முன்வைக்கணும். ஏன்னா இன்னைக்கு சமூக வலைதளங்கள் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ராகுல் காந்தியும் எம் கே ஸ்டாலினை தான் வாழ்த்திட்டு இருக்காங்க. அந்த பீகார் வெற்றிக்கு நீங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ இந்த பீகாரோடைய வெற்றி பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. ஒரு மகத்தான வெற்றியை வந்து பீகார்ல என்டிஏ அலையன்ஸ் பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஜெயிக்கிறதுக்கு நூத்தி இருபத்தி ரெண்டு தொகுதிகள் தேவைப்பட்ட இடத்துல வந்து இருநூத்தி ரெண்டு தொகுதிகளை தட்டி தூக்கியிருக்காங்க. குறிப்பா பிஜேபி எண்பத்தி ஒன்பது தொகுதிகளையும் ஜேடியு எண்பத்தஞ்சு தொகுதிகளையும் ராம்விலாஸ் பாஸ்வானோட கட்சி வந்து பத்தொன்பது தொகுதிகளும் கைப்பற்றியிருக்காங்க. இதோட சேர்த்து மிச்ச சொச்சம் எல்லாத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா இருநூத்தி ரெண்டு தொகுதிகள்ல ஜெயிச்சிருக்காங்க. ஆர்ஜேடி வந்து இருபத்தஞ்சு தொகுதிகளையும் காங்கிரஸ் ஆறு தொகுதிகளையும் வெற்றி பெற்றிருக்காங்க. சோ இந்த வெற்றி அப்படிங்கிறது சாதாரண வெற்றியே கிடையாது. பல தில்லுமுள்ளுகளையும் பல கதைகளையும் கட்டவிழ்த்தாலும் வந்து பீகார் மக்கள் ரொம்ப தெள்ள தெளிவா இந்த முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் பார்க்கப்படுது. இங்கேயும் சத்தம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. குறிப்பா பிஜேபி தமிழ்நாடு ஹேண்டில்ல போய் பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ ட்ரோலு. ஏன்னா வந்து எம் கே ஸ்டாலின் அவர்களை தான் வந்து காரணமாவே சொல்றாங்க. அவங்க போய் ஒரு பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தாங்க. பிக்சர் ஆஃப் the டே அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி ஹேண்டில் வந்து நேற்றைக்கு போட்டிருந்தாங்க. இவங்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணதுதான் வந்து நமக்கு ரொம்ப சாதகமா அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சில வீடியோஸ் எல்லாம் கூட சமூக வலைதளங்கள்ல வைரலா போயிட்டு இருக்கு. என்னதான் எஸ்ஐஆர் குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லிட்டு பல டிராமாக்களை பண்ணியிருந்தாலும் மக்கள் கிட்ட அது எதுவுமே எடுபடலை அப்படிங்கிறது தான் இந்த எலெக்ஷன் ரிசல்ட் மூலமா நமக்கு தெரிய வருது. அடுத்தது சமூக வலைதளங்கள்ல ரொம்ப ஃபேமஸா வந்து ஒரு வீடியோ வந்து போயிட்டு இருக்கு. இந்த வீடியோ வந்து கட்டாயம் நம்ம எல்லாருமே பார்க்கணும். இது பேசியிருக்கவர் யாரு அப்படின்னா புரட்சி போராளி திருமுருகன் காந்தி அவர்கள். எஸ்ஐஆர் வந்து செஞ்சு வாக்கு திருட்டெல்லாம் பண்ணி பீகார் மக்களை வந்து ஏமாத்திட்டீங்க, தமிழ்நாட்டுல நீங்க தேர்தலே நடத்த விடாம பண்ணிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டல் சபதம் எல்லாம் விட்டுருக்காரு. அதுக்கு பல பேர் வந்து ட்ரோல் பண்ணிருக்காங்க. இதோட ஒரு பல சாபங்களையும் சபதங்களையும் விட்டுருக்காரு. நம்மளெல்லாம் நம்மளோட ஓட்டுகள் எல்லாம் நீக்கிடுவாங்க, இதெல்லாம் பண்ணிருவாங்க, பீகார்ல பாருங்க எப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறிக்கிட்டு இருக்காரு. அந்த வீடியோ இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பயங்கர ட்ரெண்டிங்கு.
நாங்க கேட்கறதுக்கு பதில் சொல்றதுக்கு தான் தேர்தல் ஆணையருக்கு சம்பளமும் நாங்க சோறும் போடுறோமே ஒழிய பிஜேபிக்கு வாலாட்டுறதுக்காக நாங்க உங்களை அங்க வைக்கிறேன்.
இதே திருமுருகன் காந்தி தான் உங்க ரேஷன் கார்டெல்லாம் ரிமூவ் பண்ணிருவாங்க, உங்களுக்கு எல்லாம் ரேஷனே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது வாக்குலயே இவர் வந்து பயங்கரமா உருட்டி இருந்தாரு. அதுவும் பாத்தீங்கன்னா முழுக்க போய்
ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பின்னாடி உங்களுக்கு அரிசி எல்லாம் கொடுக்க போறது இல்ல. ரேஷன் கடையில உங்களுக்கு தரக்கூடிய அரிசிக்கு பதிலாக, உணவுப் பொருட்களுக்கு பதிலாக பணமாக உங்களுக்கு கொடுக்கப்படும்.
இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காரு, இந்த எஸ்ஐஆர் மூலமா உங்க வாக்குகள்லாம் திருடப்பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு பீகாரை உதாரணமா காட்டி இங்க எவனையும் எலெக்ஷன் நடத்த விட மாட்டேன், உங்க நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் உள்ள விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் போட்டுட்டு இருக்காரு.
ஸோ இதுதான் இன்னைக்கு வைரலா இருக்கு. இதோட சேர்த்து சீமான் அவர்களையும் ஈழம் பேரை சொல்லி ஏமாத்திட்டு இருக்கீங்க, இதுக்காக குரல் கொடுங்க, விஜய் அவர்களை கூப்பிடுறாங்க, எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ எது எப்படியோ இந்த எஸ்ஐஆர் டிராமா அப்படிங்கிறது எடுபடல பீகார்ல அப்படிங்கிறதான் விஷயம். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு புள்ளி தொண்ணூத்தோரு சதவிகித வாக்குகளானது பதிவாயிருக்கு. பீகார் மக்கள் வந்து அப்படி ஓட்டு திருட்டு நடந்திருந்தா அவங்க எல்லாம் தெருவுக்கு வந்திருப்பாங்க. பட் அதெல்லாம் எதுவுமே எடுபடவே இல்லை. இவங்க என்னதான் இந்த மாதிரியான பிரச்சாரங்களை முன் வச்சாலுமே பொய் பிரச்சாரங்கள் அப்படிங்கிறது முறியடிக்கப்படும். எஸ்ஐஆர் அப்படிங்கிறது வந்து வாக்கு திருட்டு இல்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க பீகார் மக்கள். இந்த பீகார் தேர்தலில் நிறைய விஷயங்களை நம்ம உற்று நோக்கணும். என்னன்னா வெறும் பீகார் மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி ஹரியானா நடந்த தேர்தலா இருக்கட்டும், மகாராஷ்டிராவா இருக்கட்டும், டெல்லியா இருக்கட்டும், இன்னைக்கு பீகாரோட வெற்றியா இருக்கட்டும், எல்லாத்தோடைய ஓட் ஷேர்ஸும் நீங்க பாருங்க. அதே மாதிரி மக்கள் பிஜேபியை நம்புறாங்க, அதாவது கன்சிஸ்டன்சியை எதிர்பார்க்கிறாங்க, வளர்ச்சிகளை எதிர்பார்க்கிறாங்க, அவங்க கொண்டு வரக்கூடிய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இது எல்லாம் தான் வந்து ஒரு ஓட் கன்வர்ஷனை உருவாக்கி இருக்கு. பிரதான எதிர்கட்சி வந்து அது சரியா செய்யறதுக்கான இடத்துல இல்லை அப்படிங்கிறது மக்களுடைய நம்பகத்தன்மை அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை காங்கிரஸ் வெல்ல முடியாதனாலதான் பல இடங்கள்ல வந்து இந்த கூட்டணிகள் வந்து வெற்றி பெறவே முடியல அப்படிங்கிறத தெள்ள தெளிவா இதுல சொல்லியிருக்காங்க. அதோட சேர்த்து யங்ஸ்டர்ஸ், குறிப்பா இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் ஏன் பிஜேபி நோக்கி போறாங்க? இவங்க வந்து எங்க யூத்துன்னு என்னதான் காங்கிரஸ்ல ராகுல் அவர்கள் சொல்லிக்கிட்டாலுமே பட் யூத்தை வந்து நிஜமாலே களத்துல முன்னிறுத்துறாங்க. இன்னைக்கு வைரலா இருக்கக்கூடிய இந்த பீகார் எலெக்ஷனோட ஒரு பொண்ணு வந்து பயங்கர வைரல். இந்த பொண்ணு ஒரு பாடகி, மைதிலி தாகூர். வெறும் இருபத்தஞ்சு வயசு தான் இந்த பொண்ணுக்கு. இந்த பொண்ணு எடுத்திருக்க வாக்குகள் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சாயிரத்துக்கும் மேல வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த மாதிரியான இளைஞர்களை வந்து களத்துல நிப்பாட்டி வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய கட்சியா பாஜக இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு ஆப்போசிட்டா அந்த பக்கமும் ஒரு பாடகரெல்லாம் நிப்பாட்டி இருந்தாங்க. பட் ஆனா அங்க எதுவுமே சரிப்பட்டு வரலன்னு வச்சுக்கோங்க. டெபாசிட் கூட வாங்க முடியல அப்படிங்கறதான் உண்மை. போஜ்புரி பாடகர் ஒருத்தர் வந்து அவங்களும் லான்ச் பண்ணியிருந்தாங்க. பட் அதுல எதுவுமே அவங்களுக்கு வெற்றி பெற முடியல. இந்த எலெக்ஷன் நிறைய விஷயங்களை நமக்கு வந்து சொல்லி கொடுக்குது. ஏன்னா இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது இந்த மாதிரி வேட்பாளர்களை நிப்பாட்டி அதுவும் பழுத்த அரசியல்வாதி கிட்ட வெற்றி பெறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. களத்துல அவ்வளவு வேலை பார்த்திருக்காங்க அப்படின்னு சொன்னோம். இங்க மட்டும் கிடையாது, ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா காஷ்மீர்ல வந்து ஒரு பெண்ணை நிப்பாட்டி இருந்தாங்க. அந்த பெண்ணோட பேர் வந்து ஷாகுன் பரிஹார். இவங்களுமே ரொம்ப ரொம்ப யங் பொலிட்டீஷியன். சோ இதோட மட்டும் இல்லாம ஒடிசாலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஷாஞ்சலி முர்மு அப்படிங்கிற ஒரு இளம் பெண்ணை வந்து வேட்பாளரா நிப்பாட்டி இருந்தாங்க. சோ இந்த மாதிரி நல்ல இளைஞர்களை களத்துக்குள்ள நிப்பாட்டி வெற்றி வாய்ப்புகளை உருவாக்குறதுல பாஜக ரொம்ப முனைப்போட செயல்படுது. அதனாலதான் வந்து பாஜக மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த எலெக்ஷன்ல மேலும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன பீகார் எலெக்ஷன்ல அப்படின்னு பார்த்தோம்னா குடும்ப அரசியலுக்கு முடிவு கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். ஏன்னா வந்து ஆர்ஜேடி அப்படிங்கிற இந்த கட்சி இருக்கு இல்லையா, லாலு பிரசாத் யாதவோட கட்சி ஒரு குடும்ப ஆட்சியை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அந்த ஊழல் அரசியலுக்கு வந்து ஒரு சாவுமணி அடிச்சிருக்காங்க இந்த மக்கள். வளர்ச்சிக்கான அரசியலை தான் முன்னெடுத்திருக்காங்க. குறிப்பா வந்து இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பெண்களோட வாக்குகள் வந்து மாற்றத்துக்கான வாக்குகளா செலுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா வந்து எழுபத்தோரு சதவீதம் பெண்கள் வாக்குகள் வந்து போலாயிருக்கு. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்ததை விட, போன எலெக்ஷனை விட இந்த வாட்டி நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி சொச்சம் வாக்குகள் வந்து கூட வந்திருக்கு. அதுவும் பெண்கள் வாக்குகள். இது வரத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்க அறிவிச்சிருந்த அந்த ஸ்கீம்ஸ், விமன் சென்ட்ரிக்கான இருந்த பல ஸ்கீம்ஸ் வந்து இந்த பெண்களை கவர்ந்திருக்கும். ஒரு நிலையான ஆட்சியும் ஒரு ஊழலற்ற ஆட்சியும் கொடுப்பாங்க, அல்லது வந்து ஒரு குரோத்துக்கான ஃபேஸ் இருக்கு, சொல்றதெல்லாம் நிறைவேற்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்பிதான் வந்து இந்த வாட்டி இது பண்ணியிருக்காங்க. அதோட சேர்த்து காங்கிரஸ் கையில எடுத்த எந்த விவகாரமும் அவங்களுக்கு எடுபடலை அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க சொன்ன அந்த ஓட்சோரி டிராமாவா இருக்கட்டும், இல்லை எஸ்ஐஆர் மேல பழி போட்டதா இருக்கட்டும், அப்படி கொத்து கொத்தா யாரும் வந்து எங்க வாக்குகள் பறி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. வெறும் ஸ்கிரீன்ல வெறும் எலெக்ஷனை தோல்விக்கு ஒரு காரணமாக மட்டும்தான் ராகுல் காந்தி அவர்கள் முன் வச்சாங்க. சொந்த கட்சியை ஜெயிக்க வைக்கிறதுக்கு அவருக்கான வழிகள் தெரியாம இந்த மாதிரியான இவிஎம் மிஷின் மேல குற்றச்சாட்டு சொல்றது, ஓட்சோரிய தவறு சொல்றது, எஸ்ஐஆர் சொல்றதுமாவே வந்து ராகுல் காந்தி கடந்து போறாரே தவிர மக்கள் மனசை வெல்றதுக்கான ஒரு அரசியலை முன்னெடுக்கல அப்படிங்கிறது தான் இந்த தேர்தல் தோல்விக்கான காரணம். சோ இந்த பீகார் எலெக்ஷன் நம்ம எல்லோருக்கும் கொடுக்குற லெசன் என்ன அப்படின்னா, பீகார்ல ஒரு குடும்ப ஆட்சி, அதாவது குடும்பமே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு மகனை வந்து கட்சி ஆரம்பிச்சு வச்சிருந்தாரு, அவரு அவர் மனைவி அவங்க சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த கட்சியும் அடியோட ஆர்ஜேடியை அழிச்சு தூக்கி போட்டிருக்காங்க. சேம் காங்கிரஸ்க்கும் அது அப்ளிகபிள். இங்க இனிமே வந்து இந்த குடும்ப அரசியல் அப்படிங்கிறது எடுபடாது. அடுத்து அங்க முடிச்சிட்டு தமிழ்நாட்டுக்கு தான் வரணும். ஏன்னா இந்த எல்லா சயின்ஸும் தமிழ்நாட்டுக்கும் வந்து ஃபாலோ ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இங்க நடக்கக்கூடிய ஊழல் அரசியல், அதே மாதிரி குடும்ப அரசியல், ஒரு குடும்பத்தின் பிடியில தமிழ்நாடு சிக்கிருக்கு அப்படிங்கிற விஷயமும் இங்கேயும் மக்கள் வந்து வளர்ச்சிக்கான திட்டங்களை முன்னெடுத்துனா கரெக்டான டைரக்ஷன்ல இருந்தா ஜெயிக்க முடியும். ஏன்னா அங்க விழுந்த பெரும்பான்மையான மகளிர் வாக்குகள் தான் இன்னைக்கு வந்து வெற்றியை வந்து தீர்மானிச்சிருக்கு பீகார் எலெக்ஷன்ல. அதே மாதிரியான ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல நடக்கும், ஆட்சி மாற்றமானது நடக்கும். அதே மாதிரி கன்சாலிடேட்டடா கூட்டணிகள் சரியான திசையில பயணம் பண்ணும் பொழுது திமுக வீட்டுக்கு அனுப்பப்படுவது உறுதி. அதை தான் இது லெசனா வந்து இந்த பீகார் எலெக்ஷன் வந்து இவங்களுக்கு சொல்லியிருக்கு. வெற்றி வந்து சாதாரண வெற்றி கிடையாது. ஒவ்வொரு மாநிலங்கள்லயும் பாஜக வெற்றியை உறுதி செய்யுதுன்னா அதோட நம்பர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. அடுத்து தமிழகத்திலயும் இது நடக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.